அண்ணாமலைக்கு போன் போட்ட சீக்ரெட் நபர் selvaperunthagai பற்றி அடுத்த பகீர். ஆம்ஸ்ட்ராங் விஷயம் வேற. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை ரவுடி என பாஜக தலைவர் annamalai சொன்ன பிறகு அவர் சொன்ன மாதிரியே பல இடங்களில் annamalai உருவ பொம்மையை வெறும் 4 பேர் சேர்ந்து எரித்தும், annamalai வீடு முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த அனுமதி கேட்டும் அனுமதி தராததால் தடையை மீறி முற்றுகை போராட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சியினர் சிலர் முற்பட்டதால் annamalai வீடு முன்பு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசியல் வட்டாரத்தில் அடுத்த புயலை கிளப்பி இருக்கும், அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை விவகாரத்தில் அதிமுக, பாஜக, பாமக அனைவரும் சிபிஐ விசாரணை வேண்டும் என ஆணித்தரமாக வலியுறுத்தி வரும் நிலையில் இதை அனைத்தும் திசை திருப்பும் விதமாக காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் இது போன்று ரவுடி என்ற சொல்லுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது போல் செயல்பட்டு திசை திருப்பி வருவதாக பாஜகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படியான நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த annamalai, தமிழ்நாட்டில் பல பேய்கள் உள்ளது, ஒவ்வொரு பேயாக ஓட்டி வருகிறேன், அதுல இதுவும் ஒன்று, அந்த எல்லா பேயையும் ஓட்ட வந்த வேதாளம் நானு, என்ன பண்றது, தமிழ்நாட்டு அரசியல்ல ஒவ்வொரு பேயா ஓட்டணும்னா இப்படிதான் பண்ண முடியும் என சொல்லியதோடு தனது உருவ பொம்மையை எரித்ததற்கு படு கேஷுவலாக அந்த பொம்மையை மட்டும் தூக்க தேவையான 4 பேர் மட்டும் கூடி எரிக்கிறாங்க, இது ஒரு விஷயமான சாதாரணமாக கலாய்ச்சி தள்ளிட்டாரு. பத்தாத குறைக்கு சாட்டை துரைமுருகன் கைது பற்றி பேசிய annamalai, அது எப்படிங்க நம்ம எல்லாரும் கேஸ் கொடுத்தா ஒரு வருஷம் ஆனாலும் எடுக்க மாட்டீங்க, ஆனா திமுக காரன் கொடுத்தா மட்டும் ஒரு மணி நேரத்துல கைது பண்ணுவாங்களா, இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு, அப்படி இருக்கு என்ற பாணியில் நேரடியாக விளாசி விட்டார் annamalai. இதை தாண்டி annamalai சொல்வதற்கு ஏற்ற மாதிரியே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை விசாரிக்க சிபிஐ விசாரணையெல்லாம் வேண்டாம், தமிழக காவல்துறை விசாரணையே போதும் என selvaperunthagai சொல்லியிருப்பது மக்களால் கவனிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக வேலியில் போற ஓணானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டானா என்ற பழமொழிக்கு ஏற்ப பாஜகவில் ரவுடிகள் சேர்க்கப்பட்டு இருக்காங்க என selvaperunthagai வீரமா சொல்ல, அட நீங்களே ரவுடி தானன்னு செல்வ பெருந்தகையை பார்த்து annamalai சொல்ல விவகாரம் அடுத்த கட்டத்திற்கு சூடு பிடிச்சிருக்கு. என்னன்னா selvaperunthagai குண்டர் சட்டத்தில் ஏற்கனவே கைதானவர் என்றும் இப்படிப்பட்டவர் தான் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார் என்றும், இது மட்டுமின்றி அவருடைய லண்டன் விவகாரம், லண்டனில் என்ன இருக்கிறது, லண்டனுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, இப்படி ஒவ்வொன்றாக அனைத்தையும் வெளிப்படுத்துவோம் என annamalai பகீர் கிளப்ப selvaperunthagai ஆதரவாளர்கள் ரியாக்ட் செய்ய தொடங்கிட்டாங்க. இது பத்தாத குறைக்கு ஒரு சீக்கிரட்டையும் போட்டு உடைச்சிருக்காரு annamalai. தற்போது நடைபெற்று வரும் சம்பவத்துக்கு பின் காங்கிரஸ் இருந்தே பல முக்கிய தலைவர்கள் தமக்கு நேரடியாக போன் செய்து, annamalai நீங்க சொன்னது சரியான ஒரு விஷயம், இதேதான் நாங்களும் பலமுறை மேலிடத்துக்கு சொல்லி வந்தோம், ஆனால் இவரை தலைவராக போட்டுட்டாங்கன்னு சொல்லி மனக்குமரலை அண்ணாமலையிடம் வெளிப்படுத்தியதை அவரே செய்தியாளர்களிடம் போட்டு உடைச்சிட்டாரு.
இது தவிர செல்வ பெருந்தகைக்கு எதிராக அதே காங்கிரஸ்ல உள்ள பல முக்கிய நபர்கள் சில சீக்கிரட்டை அண்ணாமலையிடம் ஒப்படைத்துள்ளதாக கட்சி வட்டாரத்துக்குள் பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அரசியல் சங்கதி.